அனைவருக்கும் ஆன்மநேய அன்பு வணக்கம். அன்பு சொந்தங்களே, இன்றைய பதிவில் மனத்தை மாற்று என்ற தலைப்பில் சில கருத்துக்களை பார்ப்போம் அன்பர்களே. அன்பர்களே, நாம் அடையும் இன்பங்களுக்கு காரணம் நம் மனம்தான். அந்த மனத்தை நல்ல மனமாக மாற்றினால் வாழ்க்கை நன்றாக இருக்கும். அதை தீயதன் பக்கம் ஓடவிட்டால் நம் வாழ்வும் தீயதாக ஓடிவிடும். எனவே மனத்தை நன்றின்பால் உய்ப்பதுதான் அறிவு. சில திருந்தாத சொந்தங்கள் எப்படியும் வாழலாம், வாழ்க்கை வாழ்வதற்கே என்று திருவசனம் பேசிவிட்டு தரிகட்டு வாழ்ந்து வாழ்வை வீணடித்து விடுவார்கள். எனவே தீதும் நன்றும் பிறர் தர வாரா. யாரும் நன்றையும் தீதையும் பிறர் தரமாட்டார்கள், நாமே செய்வதுதான். அவைகள் நம்மால் ஏற்படுத்தி கொண்டது. அதனால் நாமே தான் அவைகளை அனுபவிக்க வேண்டும். இதில் யாரையும் குறை கூறுவதில் அர்த்தமில்லை. ஒருவன் நல்லவனாவதும் தீயவனாவதும் மண்ணை வளர்ப்பதே என்பார்கள். அதையும் தாண்டி ஒருவன் தன் மனநிலையை நன்றின்பால் செலுத்தவில்லை என்றால் எத்தனை அன்னையர்கள் வந்தாலும் அவனை மாற்றவே முடியாது. உதாரணமாக, ஒரு அன்பர் தன் வீட்டிற்கு தினமும் வரும் ஒரு பிச்சைக்கார அன்பரிடம், ஏழையா, உனக்கு லாட்டரியில் பல கோடி கிடைத்தால் என்ன செய்வாய் என்று கேட்டாராம். அதற்கு பிச்சை எடுத்த அன்பர் மகிழ்ந்து, நான் தங்கத்தால் பிச்சை பாத்திரத்தை செய்து பிச்சை எடுப்பேன் என்று கூறினாராம். பாருங்கள் நண்பர்களே, பல கோடி கிடைத்தும் என்ன பயன்? பல கல்வி நிலையங்களை தொடங்குவேன், தொழிற்சாலைகளை தொடங்குவேன், பலருக்கு வேலை வாய்ப்புகளை தருவேன் என்று அவரால் கூற முடியவில்லையே. மனம் அவர் இந்த அளவுக்கு திருந்தவில்லையே. அவர் மனம் பிச்சை எடுப்பதையே அசை போட்டுக் கொண்டிருக்கிறது. மனத்தை மாற்ற முடியவில்லை. கோடிகள் இருந்தாலும் மனத்தை மாற்றும் பக்குவம் இல்லை என்றால் அவர்கள் வீட்டு கோடியில் இருக்க வேண்டியதுதான். மனத்தை மாற்றுவோம், மனம் போல் வாழ்வோம். அருட்பெரும் ஜோதி.